Hi friends, welcome to Jayashree Narayanan Creations. இந்த எபிசோடில் உங்களை நான் ஷேர் பண்ண போகிறது வந்து என்னுடைய ஃபோர்த் கம்மிங் பெய்டு கிளாஸ் தான். ஓகே, நான் ஒரு டாஞ்சூர் பெயிண்டிங் ஆன் ஃபேப்ரிக் சொல்லித்தர போகிறேன். துணியில் எப்படி டாஞ்சூர் பெயிண்டிங் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான். ஸோ ஸோ அதுக்கு என்னென்ன மெட்டீரியல்ஸ் தேவை அப்படிங்கிறது இன்னும் டீட்டெயில்டாக உங்களுக்கு நான் இப்போ ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அதை பற்றின தான் இந்த வீடியோ. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். புதுசாக பார்க்குறவங்க வந்தால் இந்த சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம துணியில் செய்ய போகிறது வந்து உங்களால் முடியும் தன்னம்பிக்கை தொடர் தான். ஸோ துணியில் பெயிண்ட் பண்ணி சேல்ஸ் பண்ணுறதுங்கிறது இப்போ ரொம்ப ட்ரெண்டியாக இருக்குது. நிறைய மக்கள் விரும்பி வாங்குறாங்க. ஸோ நீங்களும் அதை செய்யலாம். இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணுங்கள். ரொம்ப நாமினல் ஃபீஸ் தான் நான் சார்ஜ் பண்ணுறேன். டீட்டெயில்ஸ் வேணுங்கிறவங்க உங்கள் வாட்ஸ்அப் நம்பரை எய்தர் எனக்கு வந்து மெசஞ்சர் மூலமாக ஷேர் பண்ணலாம். உங்களுக்கு நான் டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு அனுப்புகிறேன் நான். இது வந்து நடக்க போகிறது இப்போது வர திங்கக்கிழமை, அதாவது அக்டோபர் சிக்ஸ்த் அன்றைக்கி ஆரம்பிக்கிறோம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் கிளாஸஸ் இது போகும். இன் டீட்டெயில் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ நம்ம என்ன மெட்டீரியல்ஸ் ரிக்வயர்டுன்னு பார்க்கலாமா? இந்த துணியில் ஓவியம் தீட்டுறோம் இல்லையா, அந்த தஞ்சாவூர் பெயிண்டிங் சொல்லிட்டு, ஸோ அதுக்கு என்ன மெட்டீரியல்ஸ் தேவை அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபேப்ரிக். ஸோ இந்த ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா பட்டு எடுத்துக்கலாம், இல்லை ஒரு சிந்தட்டிக் எடுக்கலாம், இல்லை காட்டன் எடுக்கலாம். உங்களுக்கு விருப்பமான நீங்கள் செய்யறது உங்கள் தான் உங்களுக்காக நீங்கள் செய்கிறதா இருக்கட்டும், இல்லை நீங்கள் ஆர்டர் எடுத்து பண்ணுறதா இருக்கட்டும், எந்த துணியில் வேணால் இதை நம்ம ஒர்க் பண்ணலாம். இந்த பேட்டர்னை ஒர்க் பண்ணலாம். டாஞ்சூர் பெயிண்டிங் கிளாஸ் அதில் டீட்டெயில்டாக நான் சொல்லித்தருவேன். ஒரு ஒரு டெக்ஸ்சருக்கு எப்படி பெயிண்ட் பண்ணணும், என்ன பேஸ் கொடுக்கணும், என்னென்ன கலர்ஸ் சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத இன் டீட்டெயில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஃபேப்ரிக் வந்து செலக்ட் பண்ணியாச்சு. அடுத்து அதில் கலர்ஸ் போடணும். கலர்ஸ் வந்து பே டிசைன்ஸ் ஆஃப்கோர்ஸ் ஃபைனலாக நான் காமிக்கிறேன். அண்டு கலர்ஸ் யூஸ் பண்ண போகிறோம். கலர்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி அக்ரிலிக் கலர்ஸ் இருக்குது. அதாவது ஒயிட் பாட்டில் கேப் இருக்கும். இந்த மாதிரி கலர்ஸும் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த ப்ளூ கேப்பில் இருக்கிறது வந்து ஃபேப்ரிக் கலர்ஸ். ஸோ இதுவும் நம்ம யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு இதில் சில கலர்ஸ் இதில் கிடைக்கும், சில கலர்ஸ் அதில் கிடைக்கும். பரவாயில்ல, மிக்ஸ் அண்ட் இது பண்ணி நம்ம ஒர்க் பண்ணலாம். இதுதான் இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய பெரிய லெவலில் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதிரி hundred M L, five hundred M L, one litre அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ பெரிய கண்டெய்னர்ஸும் நம்ம வாங்கிக்கலாம். இப்போ நான் வந்து இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இந்த ஹண்ட்ரட் எம்எல்ல வாங்கியிருக்கேன். ஸோ அதை தான் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் வேணும் போது இந்த பாட்டில் நான் விட்டுட்டு யூஸ் பண்ணிகிட்டே வரேன். Okay, and moreover apart from this கண்டிப்பாக தஞ்சாவூர் பெயிண்டிங் அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கு மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் இது வந்து பேர்ல் மெட்டாலிக் கோல்டு பெயிண்ட். இது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இது நீங்கள் ஹண்ட்ரட் எம்எல் வாங்குறது ஆல்வேஸ் பெட்டர். ஓகே, ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நிறைய கோல்டு ஒர்க் பண்ணுறதுனால எல்லா இடங்களையும் நம்ம இந்த பெயிண்ட் தான் யூஸ் பண்ணுவோம். அதனால் ஹண்ட்ரட் எம்எல் பாட்டில் வந்து நீங்கள் ஒரு பெரிய சைஸே நீங்கள் வாங்கிக்கலாம். So these are the paints. Apart from this, sometimes நம்ம வந்து கொஞ்சம் ஹைலைட் பண்ணுற மாதிரி ஒரு பிரைட்டாக ஒரு வைப்ரண்ட் கலர்ஸ்லாம் யூஸ் பண்ணோம் நீங்கள் ஃபீல் பண்ணினீங்கன்னா பேர்ல் மெட்டாலிக் கலர்ஸ் யூஸ் பண்ணலாம், பேர்ல் கலர்ஸ் யூஸ் பண்ணலாம்.
நியான் கலர்ஸும் யூஸ் பண்ணலாம், ஜஸ்ட் ஃபார் ஹைலைட்டிங். ஓகே, இப்போ ஒரு லோட்டஸ் போட்டிங்கன்னா அது வந்து ஹைலைட் பண்ணுற மாதிரி இந்த நியான் பிங்க் எடுத்து யூஸ் பண்ணலாம். And of course colours use பண்ணும்போது அடுத்து நம்மளுக்கு முக்கியமாக தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா ப்ரஷஸ் தான். உங்ககிட்ட இருக்கிற ப்ரஷஸே போதும். அப்படி இல்லைன்னா ஒரு ஃப்ளாட் ப்ரஷ் எடுத்துக்கோங்க. Minimum size number two or four எடுத்துக்கலாம். அண்ட் then உங்களுக்கு ரவுண்ட் ப்ரஷ் வேணும். ரவுண்ட் ப்ரஷ் கண்டிப்பாக ட்ரிபிள் ஜீரோ வேணும் நம்மளுக்கு. Triple zero one and three வேணும். ஓகே, ஸோ இந்த மாதிரி மூணு நம்பர்ஸ் எடுத்துக்கோங்க. ஒரு ஃப்ளாட் ப்ரஷ் அண்ட் மூணு ரவுண்ட் ப்ரஷ் எடுத்துக்கோங்க. அடுத்த மெட்டீரியல் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ரிங் வேணும். சின்ன சைஸ்லேருந்து ஒரு கலெக்ஷன் வச்சுக்கோங்க. அப்போ தான் ஸ்லீவ்ஸில் பண்ணும்போது இந்த மாதிரி சின்ன ஃப்ரேம் நமக்கு யூஸ் ஆகும். அண்ட் தனித்தனி மோட்டிஃபாக இருக்கும்போது நம்மளுக்கு எயிட் எம்எம் இருக்கு இல்லையா, அந்த ஃப்ரேமும் நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ இது ரொம்ப முக்கியமான ஐட்டம்ங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் டேபிளில் ஸ்ப்ரெட் பண்ணி கூட ஒர்க் பண்ணலாம். இது பாருங்கள், இது எல்லாத்தோட ரொம்ப சின்னது. சின்ன டிசைன் போடும்போது நமக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அடுத்தது நமக்கு வந்து தஞ்சாவூர் பெயிண்டிங் அப்படின்னு சொல்லும்போது வந்து ஹைலைட் பண்ணுறதுக்கு கோல்டு தான் ஃபுல்லாக இருக்கும் இல்லையா. ஸோ கோல்டு பெயிண்ட் யூஸ் பண்ணோம். கூடவே இந்த மாதிரி கோல்டு லைனரும் நம்ம நிறைய இடங்கள்ல யூஸ் பண்ணுவோம். அண்டு என்னோடய ஃபேவரட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் பிளாக் கலர் லைன் அவுட்லைனோ இல்லைன்னா ஃபில்லிங் அந்த மாதிரி தான் பண்ணும்போது கண்டிப்பாக நான் இந்த லைனர் தான் யூஸ் பண்ணுவேன். மோர் தென் த பெயிண்ட் நான் லைனர் தான் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ இதுதான் நான் யூஸ் பண்ணுவேன். இது நெக்ஸ்ட்டு டிசைன் ட்ரேஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு பென் ஆர் பென்சில் வேணும். இப்போ இந்த பென் பார்த்தீங்கன்னா எம்டி ரீஃபில், இதில் இங்கு இல்லை, எம்டி ரீஃபில் தான். ஸோ நீங்கள் இதை யூஸ் பண்ணும்போது உங்கள் டிசைன் வந்து ஸ்பாயில் ஆகாது. பிரிண்ட் அவுட் யூஸ் பண்ணிங்களா அது ஸ்பாயில் ஆகாது. ஸோ இது ரெண்டும் ரொம்ப முக்கியம். அண்டு ஸ்டோன்ஸ் ஒட்டுறதுக்கு நம்மளுக்கு இந்த மாதிரி க்ளூ, ஃபேப்ரிக் க்ளூ தாங்க யூஸ் பண்ணணும். வேறு எந்த க்ளூவும் யூஸ் பண்ணக்கூடாது. அண்ட் இந்த செஷனில் வந்து இந்த பெய்ட் செஷனில் நான் ஹைலைட் பண்ணுறது என்னென்னா எம்பாசிங் எஃபெக்ட், தஞ்சாவூர் பெயிண்டிங் மாதிரியே embossing effect with gold fixing சொல்லியிருக்கேன். கோல்டு பேப்பர் ஒட்டுறது எப்படின்னு சொல்லி சொல்லித்தர போகிறேன். ஸோ அதுக்கு வந்து நம்மளுக்கு ஃபேப்ரிக் பைண்டர் வேணும் அண்ட் கோல்டு ஷீட் வேணும். ஸோ இது வந்து லிங்க்கு நாங்கள் கொடுத்துருவோம், நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அண்ட் இந்த மெட்டீரியல்ஸ்லாம் நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்கன்னா கிளாஸை ஜாயின் பண்ணலாம். நிறைய ஐட்டம்ஸ் கற்றுட்டு நீங்கள் வந்து ஒரு ரெவென்யூ ஜெ ஜென்ரேட் பண்ணி ஒரு பிஸ்னஸாக இதை எடுத்து செய்யலாம். And apart from that Thanjavur painting அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நமக்கு ஸ்டோன்ஸ் எஃபெக்ட் ஒட்டும், ஸ்டோன்ஸ் எல்லாம் ஒட்டும் இல்லையா. உங்களுக்கு ஸ்டோன் எஃபெக்ட்டும் சொல்லி தருவேன். அண்டு கூடவே நமக்கு வந்து ஸ்டோன் ஃபிக்ஸிங்கும் சொல்லி தருவேன். ஸோ ஸ்டோன்கிறது இந்த மாதிரி தஞ்சாவூர் ஸ்டோன்ஸ் உங்களுக்கு two mm, three mm, four எம்எம்ல இருக்குது. Depending upon the size of the picture you can choose the size of the stones also. So அது ஒட்டுறதுக்கு தான் உங்களுக்கு நான் சொன்னேன் இந்த மாதிரி ஃபேப்ரிக் க்ளூ வேணும் அப்படின்ட்டு. ஸோ இது முக்கியமான ஐட்டங்கள். இதெல்லாம் தவிர கண்டிப்பாக இன்னொரு முக்கியமான ஐட்டம் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். நம்ம மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் ஐட்டம் வந்து நம்மளுக்கு டிசைன். ஸோ நான் இப்போது இந்த அக்டோபர் சிக்ஸ்த் அன்னைக்கு பிளான் பண்ணியிருக்கிற செஷன் வந்து இந்த மதுரை மீனாட்சி இந்த அம்மன் தான் பண்ண போகிறோம் நம்ம. இது ப்ள ப்ளவுஸுடைய பேக் சைடில் பண்ண போகிறோம். விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் சாரீஸ்லேயும் பண்ணலாம், பெரிய சைஸ் எடுத்துகிட்டு பல்லுலேயும் பண்ணலாம். ஸோ இதுதான் நம்ம பண்ண போகிற டிசைன். அண்டு நீங்கள் உங்களுக்கு விருப்பம் வந்தால் கண்டிப்பாக எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணி படிக்கலாம்.
இந்த மதுரை மீனாட்சி படம் பண்ணும்போதே உங்களுக்கு நான் கூடவே இன்னும் ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் டிசைன்ஸு ஃப்ரீயாகவே கொடுப்பேன் நான். நீங்கள் அதையும் ட்ரை பண்ணலாம். அது ஃபினிஷ்ட் ஆர்டிக்கலாக உங்களோட ஷேர் பண்ணுவேன். அதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஏன்னா எப்போதுமே படிக்கும்போது எலாபரேட்டாக படிச்சிட்டிங்கன்னா அப்புறம் அடுத்தது நீங்கள் சின்ன சின்ன மோட்டிவ் பண்ணும்போது ரொம்ப சௌகரியமாக இருக்கும். ஓகே, இதுதான் நம்ம பண்ண போகிற design. And then we have Thai Saraswati also. And then different kinds of peacock இருக்குது. இது சாரீ பார்டரில் போடலாம், ப்ளவுஸில் போடலாம் மேட்சிங்காக. ஸோ பார்த்தீங்கன்னா வெ வெரைட்டியாக இருக்குது நம்மளுக்கு. அண்ட் ஸ்ரீலங்கன் பேட்டர்ன் இருக்குது. அண்ட் then Bomman Bommi pattern இருக்குது. அண்ட் then மண்டப் மாதிரி போடுறோம். தென் பீகாக் இருக்குது. And then all Krishna for saree, variety of different poses of Krishna சாரியில் ஒர்க் பண்ணுற மாதிரி. எஸ்பெஷலி உங்களுக்கு வந்து கேரளா மியூரல் ஸ்டைலில் ஒரு செட் இருக்குது. And if are interested to buy this you can contact. So இது வந்து நம்ம சேல்ஸுக்கு இருக்குது. நீங்கள் வாங்கிட்டு இதே மாதிரி ஒர்க் பண்ணலாம். ஓகே, இப்போ பாருங்கள், வெரைட்டி ஆஃப் கிருஷ்ணா இருக்குது. டான்ஸிங், சிங்கிங், பிளேயிங் எல்லாமே இருக்குது. அண்ட் எலிஃபெண்ட்னு எடுத்திங்கன்னா அந்த எலிஃபெண்ட்லேயும் வெரைட்டி ஆஃப் எலிஃபெண்ட்ஸ் இருக்குது. தென் தென் இதுதான் உங்களுக்கு வந்து ரவிவர்மா பெயிண்டிங், இந்த ladies galaxy of ladies, musician ladies இருக்குது. இது வந்து வீடியோ அவைலபிளாக இருக்குது. நாங்கள் இதை கிளாஸ் முடிச்சிட்டோம். உங்களுக்கு இதை படிக்கணும் ஒரு ஃபேப்ரிக்கில் எஸ்பெஷலி இவங்க பண்ணவங்க எல்லாருமே துப்பட்டா அண்ட் சாரியில் தான் பண்ணாங்க. நீங்கள் விரும்பி படிக்கணும்னா நீங்கள் பே பண்ணி இந்த லிங்க் வாங்கி நீங்கள் படிக்கலாம். தென் யசோதா கிருஷ்ணா, இந்த மாதிரி வெரைட்டியாக டிசைன்ஸ் இருக்குங்க. ஒரு ஒரு ஜஸ்ட் ஒரு கிளிம்ஸ் தான் உங்களுக்கு காமிக்கிறேன். கிருஷ்ணா வித் கவ் இருக்குது. அண்ட் then we have இது தோலு ஸ்டைலில் நம்மளுக்கு தச அவதாரமும் ஃபுல்லாக இருக்குது. ஸோ இந்த டிசைன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி நம்ம அழகழகான பெயிண்டிங் பண்ணலாம். நீங்கள் கண்டிப்பாக ஜாயின் பண்ணுங்கள். அண்டு புதுசாக பார்க்குறவங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் மீட் பண்ணலாம். Until then it's bye from Jayashree Narayanan Creations.